அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தின் முதல் நாளுங்க, செவ்வாய்க்கிழமை. இன்று நமக்கு சதுர்த்தி திதியும் இருக்குது. சதுர்த்தி திதி அப்படிங்கிறது விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாளாகவே கருதப்படுது. அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாகவே கருதப்படுது.
விஷ்ணுபதி புண்ணிய காலமான இன்னைக்கு நமக்கு இந்த சதுர்த்தி திதி வரதுனால இதை நாம் முகுந்த சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம்.
இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய தெய்வங்களுக்கு உகந்த மாதமாகவே இருக்குது. பார்த்திங்கன்னா மாசி மாதத்தில் தான் நமக்கு மகா சிவராத்திரி வரும். மேலும் முருகப்பெருமானுக்கு உகந்த நிறைய விசேஷ நாட்கள் இந்த மாதத்தில் தான் வரும். மேலும் இன்று பார்த்திங்கன்னா நமக்கு இரவு 8:34க்கு மேலே வளர்பிறை பஞ்சமி திதியும் இருக்குது. இப்படி இத்தனை சிறப்புகளுடன் கூடிய இந்த நாளில் நம்ம பூஜைகள் வழிபாடுகள் செய்வதெல்லாம் எந்த மாதிரிங்கிறது நிறைய வீடியோக்களில் வந்து நான் சொல்லிட்டேன். மேலும் இன்று சதுர்த்தி திதியாக இருக்கிறதுனால நிலைவாசல் கதவுல ஒன்று வரைஞ்சி வைக்கவும் சொல்லியிருந்தேன். அது செய்வதன் மூலமாக 4 திசைகள்லேருந்தும் நமக்கு பணவரவு ஏற்படும் அப்படிங்கிறது குறித்து நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதெல்லாம் வந்து பார்த்து செய்யுங்க. மேலே சொன்ன இந்த பூஜை முறைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் சமயத்தில் பெண்கள் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இது போல் விசேஷமான திதி நாட்கள் வரும்போது பூஜைகள் இல்லாத வழிபாடுகள் இல்லாத எல்லாரும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு முறையும் வந்து நான் சொல்லிடுவேன். அப்போதான் எல்லாருமே இந்த நாளுக்குரிய பலனை வந்து பெற முடியும் அப்படிங்கிறதுக்காக. அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு அற்புதமான ஒரு நம்பர் பற்றி தான் சொல்ல போகிறேன். இது வந்து ஏஞ்சல் நம்பர்லேயே இதுதான் டாப் மோஸ்ட் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதாவது இதை செய்து பலன் அடையாதவர்கள் அப்படின்னு ஒருத்தங்க இல்லவே இல்லை. முழுமையாக வந்து தெய்வ சக்தி உடைய ஒரு நம்பர் அப்படின்னே வந்து சொல்லலாம். உடனே நீங்கள் பயந்துக்காதீங்க. தெய்வ சக்தி உடைய நம்பர் அப்படின்னா பீரியட்ஸ் டைம்லலாம் இதை பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னுட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த முறை என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு இது போல் சந்தேகங்கள் வந்து வராது. இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ நிறைய ஆண்கள் வந்து கமெண்ட்ல கேட்குறீங்க, இந்த பூஜையை நாங்கள் செய்யலாமா, இந்த பரிகாரத்தை நாங்கள் செய்யலாமா அப்படின்ட்டு. நான் அதனால தான் ஒவ்வொரு வீடியோலையும் என்ன பரிகாரம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுவேன். அதில் வந்துட்டு ஆண்களையும் நான் சொல்லுவேன். அதனால் நீங்கள் தாராளமாக வந்து செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கும் தான் கடன் பிரச்சனை இருக்குது, பண தேவை இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் நீங்களும் தாராளமாக செய்யலாம், சரிங்களா? மேலும் இன்று சில பேர்த்து வீடுகளில் அசைவம் செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தாலுமே நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் சமயமாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எதுவாக இருந்தாலும் செய்யலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு எந்த ஒரு பூஜையும் நம்ம பண்ண போகிறது கிடையாது. அதனால நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடை பயன்படுத்துங்க.
மற்ற நாட்களில் செய்யும் போதே இது அற்புதமான பலன் கொடுக்கும். அதாவது இந்த நாள் இந்த நேரம்ட்டு இல்லை, எப்போவெல்லாம் உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் இந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்தி கேட்டுக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவிக்கிறீங்க பாருங்க, அவங்களுக்கு இந்த நம்பர் அப்படிங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னே வந்து சொல்லிடலாம். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது இந்த கடன் பிரச்சனை நீங்குவதற்குன்ட்டு மட்டும் வழிபாடு செய்ய மாட்டாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கணுன்ட்டும் நிறைய பெண்கள் வந்து வழிபாடு செய்வாங்க. அப்படி இருக்கும்போது இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த நம்பரை பயன்படுத்துனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அருமையான பலன்கள் வந்து கிடைக்கும். குறிப்பாக இன்னைக்கு சதுர்த்தி நாள் இருக்குது இல்லைங்களா? சதுர்த்தி நாள் விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாள். நம்மளுடைய விக்னங்களை களைவதற்கு, அதாவது விக்னங்கள்னா துன்பங்கள், இந்த துன்பங்களை களைவதற்காகவே ஒரு படைக்கப்பட்ட ஒரு கடவுள்னு பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வரராகிய விநாயகர். அவரை நினச்சி இந்த நம்பர் எழுதும்போது நம்முடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், இதுதான் அப்படின்ட்டு இல்லை, எந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் நிச்சயமா வந்து நீங்கிவிடும். நீங்க எதுக்கு வேணா பயன்படுத்தலாம். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தையின்மை, கடன் தீர, பணம் சேரன்னு உங்களுக்கு என்னவெல்லாம் வந்து வாழ்க்கையில தேவையோ, எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்கணும்னு விரும்புறீங்களோ அது எல்லாமே வந்து இந்த நம்பரை பயன்படுத்தி நீங்க பூர்த்தி செஞ்சுக்கலாம். சரி, என்ன நம்பர் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா 46429. நீங்கள் இந்த நம்பரை வந்துட்டு 45 தடவை வந்து சொல்லணும். இப்படி 45 தடவை சொல்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன கோரிக்கைக்காக இதை சொல்கிறீங்களோ அது உடனடியாகவே வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் அப்படி சொல்லும்போது இதை நான் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் சொல்லணும். அதாவது 46429 இப்படி தான் சொல்லணும். 46 429 அப்படின்ட்டுலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. இப்படி ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியாகவே வந்து சொல்லுங்கள். 46429. அதாவது இதை நீங்கள் 45 தடவை வந்துட்டு ஒரு அமைதியான மனநிலையில் உட்காந்து நீங்கள் சொல்லுங்கள். பூஜை அறையில் உட்காரத்துக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் அங்கே அமர்ந்து சொல்லுங்கள். இல்லை ஆஃபீஸில் இருந்தீங்கனாலும் ஆஃபீஸில் சொல்லுங்கள். சொல்லும்போது நடுவில் யாருக்கிட்டேயும் பேசாமல் அமைதியாக என்ன கோரிக்கையோ அதை மனசில் நினச்சிட்டு அது நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த நம்பரை வந்து நீங்கள் 45 தடவை வந்து சொல்லுங்கள். அடுத்து குழந்தை வரத்துக்காக ஏங்கி தவிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் வந்து உங்கள் உடம்பனுடைய இடது பாகத்தில், அதாவது உங்களுடைய இடது கையிலையோ மணிக்கட்டுலேயோ ஷோல்டர்லேயோ இடது கால்லையோ ஏதாவது ஒரு இடப்பக்கத்தில் இந்த நம்பரை சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இதை பயன்படுத்தி இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதிக்கணும். தினம்தோறும் எழுதுங்க. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லைங்கிறதுனால தொடர்ச்சியாக நீங்கள் 3 மாதம் இதை வந்து நீங்கள் எழுதணும். எந்த ஒரு காரணத்துக்காகவும் மிஸ் பண்ணிடாதீங்க. 3 மாதம் நீங்கள் எழுதும்போது இத்தனை நாளாக நீங்கள் வேண்டி விரதம் இருந்து என்னென்னவோ பரிகாரங்கள் செஞ்சும் குழந்தை பாக்கியம் கிடைக்கலையேன்னு வருத்தப்படுறவங்க கூட இந்த 3வது மாதம் முடிவில் கண்டிப்பாக வந்து கருத்தரிச்சிருப்பீங்க. விநாயகர் வழிபாடு செஞ்சு பலன் கிடைக்கல அப்படிங்கிற ஒருத்தங்க இது வரைக்கும் இருந்ததே கிடையாது.
விக்னங்களை போக்கக்கூடிய விக்னேஸ்வரருக்கு உகந்த நாளான மாசி சதுர்த்தி அன்னைக்கு இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் செவ்வாய்க்கிழமையாக வந்திருக்கு. பிள்ளை செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு நாள்னே சொல்லலாம். அந்த நாள்லேயே நீங்கள் வந்து இதை ஆரம்பிக்கலாம். அதுவும் வளர்பிறையாக இருக்குது. இதை யூஸ் பண்ணுறதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் குழந்தை வந்து உங்கள் கருவில் வளர ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. அடுத்து இன்னொரு முறையும் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதை வந்து நீங்கள் உங்களுடைய மணிக்கட்டு பகுதியிலையும் எழுதலாம், இல்லைன்னா உள்ளங்கையில் வந்து எழுதலாம். இப்போ குழந்தை பேர் இருக்கிறவங்களுக்கு அந்த மெத்தட் வந்து சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் வந்து செல்வ வளம் அதிகரிக்கணும், வேற ஏதாவது வேண்டுதல்கள் வந்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடு வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நீங்கள் எழுதுறதுக்கு முன்னாடி அந்த இடத்த வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. மணிக்கட்டில் எழுதுறீங்களா இல்லை உள்ளங்கையில் எழுதுறீங்களான்னு முதல்ல முடிவு பண்ணி வச்சுட்டு அந்த இடத்த நல்லா சூடு பறக்க தேய்ங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அது வெது வெதுப்பாக மாறும். அந்த வெது வெதுப்பாக இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுடைய இந்த முறையை வந்து ஆக்டிவேட் செஞ்சு தரும். அதன் பிறகு ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை வந்து நீங்கள் இந்த இடத்துல அப்ளை பண்ணுங்கள். இது இன்னும் வந்து ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க, அதாவது வட்டம். இந்த வட்டம் ஏன் வரைகிறோம் அப்படிங்கிறது நான் நிறைய பதிவுகளில் சொல்லிட்டேன், இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து ஒரு எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இதை தாண்டி வேற எந்த ஒரு தடை வந்து நமக்குள்ள நுழையாது. அதாவது இப்போ நம்ம ஒரு பாசிட்டிவாக நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த மெத்தடை செய்கிறோம். அதனால வந்து அதுக்கு நம்ம ஒரு பாதுகாப்பு வளையத்தை உண்டு பண்ணுறோம். இதில் வந்து கேப்போட நீங்கள் வரைஞ்சிங்க அப்படின்னா அந்த தடைகள் வந்து உள்ளே வந்துடும். அதுக்காக தான் கேப் இல்லாமல் சர்க்கிள் வரையணும் அப்படின்னு சொல்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா கை எடுக்காமல் அப்படியே வரைஞ்சிங்கன்னா நல்ல ஒரு கேப் இல்லாமல் வரையறதுக்கு வாய்ப்பு அதிகம். என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ நான் சொன்ன அந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் உள்ளே எழுதிக்கோங்க. எழுதிட்டு கீழே வந்து உங்களுடைய எந்த வேண்டுதல் உடனடியாக நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை ஒரே ஒரு வார்த்தையால் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இப்போ வேலைனா வேலை, ஜாப்னு எழுதுங்க. மேலும் பணம் அப்படின்னா பணம், மணி அப்படின்னு எழுதுங்க. இது போல் வந்து எது தேவையோ அதை ஒரே வார்த்தையில் தமிழ்லையோ இங்கிலீஷ்லேயோ உங்கள் விருப்பப்படி வந்து எழுதுங்க. எக்காரணம் கொண்டும் கடன் தீரணும், நோய் தீரணும் அப்படின்னுட்டெல்லாம் நெகட்டிவான வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நோய் தீரணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து ஹெல்த்தி அப்படின்னு எழுதுங்க, இல்லைன்னா ஆரோக்கியம்னு எழுதுங்க. கடன் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பணம்னு எழுதுங்க. பணம் சேர்ந்துச்சுனாவே நம்ம கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துடலாம். மேலும் குழந்தைகள் படிப்புக்காக எழுதுறீங்கன்னா படிப்பு அப்படின்னு சொல்லி எழுதுங்க. மார்க் இப்போ ஏதாவது எக்ஸாம் எழுதியிருக்காங்க, அவங்களுக்கு மார்க் வந்து நாங்கள் இவ்வளோ வரணும்னு எதிர்பார்க்குறோம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மார்க்குன்னு எழுதுங்க. கூடவே வந்து அவங்க எவ்வளோ மார்க் வாங்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். இது போல் பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி இந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ளே எழுதிக்கோங்க. சாதாரணமாக இந்த நம்பரை பயன்படுத்தி இப்படி கேட்கும் போதே கட்டாயம் நடக்கும் அப்படிங்கும்போது இதுக்கு நம்ம சில முக்கியமான முறைகளை எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கோம். முக்கியமான நாளில் வந்து இதை செய்கிறோம். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு 200% பலன் உடனடியாகவே கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நிறைய சகோதரிகள் வந்து இது போல் ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையில் கேட்டதெல்லாம் கிடைச்சிருக்குன்னு எனக்கு நிறைய மெசேஜ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நான் அப்பப்போ உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் காட்டிக்கிட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் பார்க்குறீங்களா என்னவான்னு எனக்கு தெரியல.
ஆனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்குது. மேலும் பூஜை இல்லாத எந்த ஒரு மெனக்கடலும் இல்லாத பலனும் கிடைக்கக்கூடிய முறைன்னு பார்க்கும்போது இதை சொல்லலாம். அதுவும் நான் இன்று சொன்ன நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நம்பர்னே சொல்லலாம். நிச்சயமாக செஞ்சு பாருங்க. பலனை அடைஞ்ச பிறகு எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.